எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 23/9/2024 திங்கட்கிழமை WIN-WIN கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு 4 டிஜிட் நம்பர் வந்து அப்படியே வந்து நேர் வரிசையில் கீழே வந்திருக்க ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? இந்த பேட்டர்னை பற்றியோ இல்லை நம்ம வீடியோவில் சொல்கிறக்கூடிய விஷயங்களை பற்றி கேட்கறதுக்கு முன்னாடி சேனலில் வந்து நான் சில விஷயங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவே போடுறேன். அதை தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, நண்பா கணிப்பு 2 நிமிஷம் தான் போடுறீங்க, தேவையில்லாமல் வள வள வளன்னு நிறைய பேசுகிறீங்க, அற அரன்னு அறுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட கமெண்ட்ஸு. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். தயவு செஞ்சு இப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் அந்த வீடியோ போடக்கூடியவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தான் சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த வீடியோவில் முழுசாக சோஷியலிசம் பற்றியும் பொது உடைமை பற்றி தான் நான் பேசுவேன். ஓகேங்களா? ஏன்னா லாட்டரி விளையாடுறதுக்காக பணம் இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கான பணம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போது லாட்டரி விளையாடுறீங்க, லாட்டரி எங்கேயோ ஒரு பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் நீங்கள் வாங்குறீங்க, வாங்காமல் இருக்க முடியல, சரியா? ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அப்போது பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பணத்தில் இருந்து 10% நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இயலாதவங்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, அனாதை ஆசிரமம் எங்கன்னா எக்ஸட்ரா, ஓகேங்களா, எந்த இடமா இருந்தாலும் இல்லாதவங்களுக்கு எல்லாம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் நான் பேசுவேன். வீடியோ உங்களுக்கு பார்க்கணும், கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். இல்லாட்டி ஏற்கனவே அன்சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. நான் இதை பற்றி தான் வீடியோ போடுவேன். கிட்டத்தட்ட நான் வீடியோ ஆரம்பிச்சிலேருந்து இப்போ வரைக்கும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இடையில பெருசாக 4 டிஜிட் வின்னிங் கொடுத்தோன்னே நிறைய ஃபாலோவர்ஸு, நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிங்க. ஸோ அதில் பார்க்க ஆரம்பித்தவங்களுக்கு, அதை புதுசாக வந்து பார்க்க ஆரம்பித்தவங்களுக்கு நான் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெறுப்பு கொடுக்குது. ஓகேங்களா? நான் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெறுப்பை கொடுக்குது. ஆனாலும் நான் இப்படி தான் என்ன நான் மாற்றிக்க முடியாது. உங்களை மாற்றிக்கிட்டு நீங்கள் வீடியோ பார்க்குறதா பாருங்கள். இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன நம்பி நான் கணிப்பு கொடுப்பேன், நான் வின்னிங் கொடுப்பேன் அப்படின்னு நம்பி ஃபாலோ பண்ணுறவங்க பார்க்கட்டும். சில நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கும். தன்னார்வலர் தொண்டர்கள்லாம் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. வாலண்டரிஸ்லாம் நிறைய பகுதியில் வந்து ஆல்ரெடி உதவி பண்ணிகிட்ருப்பீங்க. ரத்த தானம் கொடுத்துட்ருப்பீங்க. இல்லை 10 பேர் 20 பேராக சேர்ந்து ஒரு குழுவாக வச்சுட்டு ஒரு சேவை மையம் வச்சுட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்ருப்பீங்க. ஸோ எவ்வளோ தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்குது, நண்பர்கள் மூலமாக வந்து உருவாகி இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனம். இண்டிவிஜுவலாக வந்து ஒருத்தர் என்ன பண்ணுவார், பர்த்டே அப்படின்னா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவர் ரத்த தானம் பண்ணிட்டு வந்துடுவார். இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவார். பிள்ளைகளுக்கோ இல்லை தன் தாய் தந்தையாருக்கு 60ஆம் கல்யாணமாக இருக்கட்டும், தாய் தந்தையாருக்கு பிறந்த நாளாக இருக்கட்டும், குழந்தைங்களோட பிறந்த நாளாக இருக்கட்டும், யாரோட பிறந்த நாள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் நம்ம வீடியோ பாருங்கள். ஸோ இது வரைக்கும் உதவியே பண்ணலை பிரதர், அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ வேணால் பாருங்கள். ஸோ அதனால் கிடைக்கக்கூடிய பலன் நான் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு 4 டிஜிட் எடுத்து தரேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேலையாவது, அதாவது நான் எல்லாரையும் பொதுவாக சொல்ல, 1000 ரூபாய் கொடுத்து நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு லாட்டரி விளையாடுறதுக்காக ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் 500 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு 200 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட், அதில் ஒரு 10% ஒரு நாளைக்கு ஒரு 10% அதில் ஒரு காசாக பிரித்து ஒரு 100 ரூபான்னா ஒரு 80 ரூபா சாப்பாடு, 20 ரூபா தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதை தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த சேனல் மூலமாக இதை தான் சொல்ல போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு பிராச்சித்தமாக நான் வந்து கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 23ஆம் தேதி ஆயிடுச்சு. இந்த மாதம் 30 தேதிக்குள்ளே ஒரு 4 டிஜிட் வின்னிங் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? எப்படி இந்த மாதம் 23 ஆயிடுச்சு, 30 தேதிக்குள்ளே ஒரு 4 டிஜிட் உங்களுக்கு எடுத்து நான் கொடுக்குறேன். அதுவும் நம்ம சேனல் மூலமாக நான் எடுத்து கொடுக்குறேன், டெஃபினட்டாக எடுத்து கொடுக்குறேன். ஸோ சேனலை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். தினமும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பண்ணிடுங்க, அது போதும். ஒரு வேளை ஒரு நபர் ஒரு வேளைக்கு சாப்பாடு, இல்லை ஒரு டீ, ஒரு பன்னு, உங்களால் என்ன முடியும்? 100 ரூபாய் தான் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், லாட்ரிக்கே 100 ரூபாய் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னா பரவாயில்ல, இன்னும் பிரச்சனை கிடையாது. 100 ரூபா 90 ரூபாவும் ஆக்கிங்க, ஒரு 10 ரூபா உங்களது இல்லைன்னு ஆக்கிங்க, பொது உடைமையாக வந்து இன்னொருத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி ஃபாலோ பண்ணுற நபர்களுக்கு கட்டாயமாக வின்னிங் கிடைக்கும். நம்மளை பற்றி அவதூறாக பேசுகிறவங்க அவங்களுக்கு டெஃபினட்டாக இப்போ இல்லை, எப்போயுமே வின்னிங் கரெக்டாக வின்னிங் கொடுக்குற அன்றைக்கி அவங்க பார்க்க தவறிடுவாங்க, மிஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் நடக்கும். நல்ல மனசு இருக்கவங்களுக்கு தான் எல்லாமே நல்லது நடக்கும். கெட்ட மனசு இருக்கவங்களுக்கு பார்க்க வச்சுட்டு கடவுள் கிட்ட வரும்போது கை விட்டுடுவார். ஓகேங்களா? இவ்வளோ தான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. சரியா? நம்ம எல்லாமே ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? தெளிவாக, தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு காட்டில் சுப்பல் பொறுக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது காட்டில் விறகு பொறுக்கக்கூடிய ஒரு நபர், நம்மள எத்தனை பேர் வந்து நம்ம அம்மா அப்பா இந்த வேலை பண்ணாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது, பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ உழைச்சி தான் நம்மளை காப்பாற்றிருப்பாங்க. ஏதாவது யாருக்காவது ஒருத்தருக்கு அப்ளிகபிளாக இருக்கும். ஏதாவது ஒரு கிராமத்தில் கருவேலம் மரம்லாம் அப்போல்லாம் இருந்தது. அந்த கருவேலம் மரத்தை வெட்டி அதில் இருக்கக்கூடிய கட்டைகளை தான் விறகாக வந்து அப்போல்லாம் வந்து ஒரு செம ரெண்டு செம அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு கருவேலம் மரத்தை வெட்டி வியாபாரமாக ஆக்கக்கூடிய ஒரு நபர் நீண்ட நாட்களாக வந்து வெறும் காலிலேயே போயிட்டு மரத்தை சுப்பல் சுள்ளி இதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி விற்றுட்டு இருந்தார். அப்போது தினம் தினம் அவர் நைட்டு உறங்கும் போது காலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 முள் தச்சிருக்கும் அவர் காலில். நல்லா நோட் பண்ணுங்கள், 20-30 முள் வந்து தச்சிருக்கும் அவர் காலில். அப்போ தினமுமே அவர் கடவுள்கிட்ட வேண்டுவார், கடவுளே எனக்கு வேலையை கொடுத்த, உழைக்க சொல்லி ஒரு நல்ல தெம்பையும் கொடுத்த, ஆனால் என் காலில் இந்த மாதிரி முள் ஏறுதே, ஒரு செருப்பு வாங்குறதுக்கு என்னால் முடியல, வர காசு எல்லாம் குடும்ப செலவுக்காக போயிடுது, குடும்ப செலவுக்காக போயிடுது, ஒரு செப்பல் வாங்க முடியலையே அப்படின்னும் போது இந்த கடவுள் மனசு வந்து அவருக்கு ஒரு செப்பலை கொடுக்குறாரு. அதாவது நேரடியாக வந்து கொடுக்கல, காலையில் எழுந்து பார்க்கும்போது செப்பல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த செப்பலை போட்டு அவர் விறகு வெட்ட ஆரம்பிக்கிறார். போகுது, அவர் போகிறாரு. அப்போ கொஞ்சம் சுகமாக இருக்குது. அந்த அவருக்கு செப்பல் போடாமல் போகிறாரு. அதை செப்பல் போட்டுட்டு போகும்போது முள் ஏறலை. அப்போ பார்த்தா செப்பல் அறுந்து போகுது. அதாவது அந்த மாதிரி வழக்கமாக அவர் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் செப்பலில் தையல் போடாத இடமே கிடையாது. என்னடா இது ஒரு செப்பல் கூட வாங்க முடியலையா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அது வந்து உழைப்பு. அந்த காலத்துலலாம் வந்து தனக்கு இல்லைன்னா கூட தன் குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அப்போல்லாம் உழைச்சாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு தனக்கு, அதுக்கப்புறம் தான் குடும்பமே நினைக்கிறோம் நம்மலாம். ஓகேங்களா? தனக்கு நினைக்கும் போது சில பேர் கமாண்டு போட்டாங்கல்ல, நாங்கள் எப்படி உதவி பண்ணுறது, எங்கள் குடும்பத்துக்கே இவ்வளோதான் இருக்குது. அப்போ குடும்பத்துக்கே இவ்வளோதான் இருக்குன்னும் போது லாட்ரி விளையாடலாமா, அது நியாயமா? லாட்ரி வாங்கலாமா, அது நியாயமா? ஸோ கதையை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அப்போ வந்து அவர் செப்பலில் வந்து தையல் இடாத இடமே இல்லை. போகிற ஆனாலும் முள் ஏறிட்டே இருக்குது. செப்பல் போட்டுட்ருக்காரு, முள் ஏறுது. ஏன்னா அவ்வளோ முள் அவ்வளோ ஏறிட்டார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, நம்ம கடவுள்கிட்ட தானே வேண்டணும், அந்த கடவுள்கிட்டயே போயிட்டு நம்ம இதுக்கு ஒரு பிராயச்சித்தம் கேட்போம். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறோம், இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், நம்ம காலில் முள் ஏறுதுன்னு கோவிலை நோக்கி நடக்கிறார். வேகமாக கடவுள் மேலே இருக்க கோவத்தில் கோவிலை நோக்கி நடக்கிறார். நடக்கும்போதே செப்பல் அறுது, மறுபடியும் அந்த செப்பலை போட்டு இழுத்து இழுத்து நடக்கிறாரு, போகிறார். கோயிலுக்கிட்ட போகும்போது இந்த கோவில் வாசலில் பார்த்தீங்கன்னா, அவர் கோயிலுக்குள்ளேயே போகல, கடவுள்கிட்ட போய் முறையிடலை. அவர் என்ன விஷயத்துக்காக போகிறாரோ அதை முறையிடலை. வாசலில் இருக்கக்கூடிய நபரை பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்போ தான் ஃபீல் பண்ணுறாரு பயங்கரமாக. இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக 2 காலுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து யாசகம் வாங்கிட்டு இருக்காரு. வாசலில் உட்காந்து உள்ளே போயிட்டு வராங்க, தானம் தர்மம் எதனா பண்ணுவாங்களா, பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு. வாசலில் உட்காந்து 2 காலுமே இல்லை. அப்போ அவர் வேண்டாத கடவுளா, 2 காலே இல்லை, அவர் வேண்டாத கடவுளா, கடவுளே எனக்கு காலை கொடுத்துருப்பான்னுட்டு. இப்போ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சிக்கணும், நம்மளுக்கு 2 கால் இருக்குது, நம்ம காலுக்கு கீழே போடக்கூடிய செப்பல் இல்லைன்னு வருத்தப்படுறோம். அங்கே ஒருத்தர் 2 கால் இல்லாமலே வந்து உழைச்சிட்ருக்காரு, அவரால் முடிஞ்சது உழைச்சிட்ருக்காரு. அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். அதை எப்படி பயன்படுத்தணும், அது எந்த விதத்தில் பயன்படுத்தணும். அப்போ அவரை கம்பேர் பண்ணும்போது அங்கே 2 கால் இல்லாமல் ஒருத்தர் இருக்கார், இவருக்கு 2 கால் இருக்குது. இவருக்கு என்ன ஆசை, அந்த காலில் முள் ஏறக்கூடாதாமா, அந்த காலில் வந்து முள் ஏறக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வேண்டுதல். ஸோ நம்ம கடவுள்கிட்ட என்னென்னலாம் கேட்போம் அப்படின்றது நம்ம கேட்டுடலாம். ஏன்னா நம்மளோட ஆசை நம்ம கேட்டுடலாம். ஆனால் நம்மளுக்கு கீழே என்ன இருக்குது, நம்மளுக்கு மேலே இருக்கவங்களை என்றைக்குமே பார்க்காதீங்க. நம்மளுக்கு மேலே இருக்கவங்களை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பொறாமை தான் நம்மளுக்கு வரும். ஸோ நம்ம முன்னேறணும் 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 ஒரு போட்டி உலகத்திலேயே போயிட்டு நம்ம வந்து முன்னேற முடியாமல் அடுத்தவனை இழுத்து நம்ம மேலே போகணும்னு தான் நினைப்போம். அவன் பெரிய காரில் போகிறான், நான் தினமும் சைக்கிளில் போகிறேன். அவன் காரில் போகிறான், அவன் பைக் வச்சுருக்கான், நான் சைக்கிளில் தான் போகிறேன், நான் நடந்து போகிறேன். ஸோ சைக்கிளில் வச்சுருக்கேன், நடந்து போகிறவனை பார்க்கும்போது சரி அவன்கிட்ட சைக்கிள் கூட இல்லை, நடந்து போகிறான், நம்ம அட்லீஸ்ட் கடவுள் புண்ணியத்தில் ஒரு சைக்கிள் இருக்குது, நம்ம போகிறோம். ஸோ இருக்கிறத வச்சுட்டு எப்படி என்ன பண்ண முடியுமோ அதை பாருங்கள். ஓகேங்களா? நம்மக்கிட்ட கடவுள் வந்து எல்லாமே கை கால் எல்லாமே நல்லபடியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம டிசைட் பண்ணி நம்ம பண்ணாலே போதும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு அடுத்தவங்களை குறை சொல்லி, அடுத்தவங்க மேலே பழியை போட்டு, அடுத்தவங்க மேலே பாவத்தை போட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோன்னா முடிஞ்சால் ஒத்துக்கணும், இல்லாட்டி அந்த விஷயத்த பண்ணக்கூடாது. ஸோ நல்லதை நினைங்க, நல்லது நடக்கும். இன்றைக்கான கணிப்புக்கு நம்ம பார்க்கும்போது நேற்று வந்த கணிப்பு வந்து எக்ஸாக்டாக 163 91 163 க்ளூ நம்பர். ஓகேங்களா? க்ளூ நம்பர் 9163, அப்போது 7750. ஓகேங்களா? 7750 வந்து 916 கணக்கு வைக்கலாம். ஓகேங்களா? 916 கணக்கு வைக்கலாம், 163 கணக்கு வைக்கலாம். அப்போது இதோட க்ளூ நம்பர் நீங்கள் எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவீங்க, க்ளூ நம்பர் எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா 052 அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை 274 இருக்கலாம், 173. ஓகேங்களா? 173 டைரெக்டாக நம்ம வந்து இப்போ வந்து நான் குறைச்சிக்கிறேன். அதாவது அதிகமான நம்பர் கொடுக்கறது நிறைய பேருக்கு ஆக மாட்டேங்குது, அதனால் நான் நம்பரை வந்து குறைச்சிக்கிறேன். ஸோ அப்புறம் 916 இருக்குது. அப்போ 916க்கு வந்து 0 2 அந்த மாதிரி ரேஞ்சும் நம்ம போகலாம். 025A இல்லை 825A அந்த மாதிரி ரேஞ்சுக்கு நம்ம இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம் க்ளூ நம்பருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் ஒரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4 டிஜிட் இருக்கும். இதுக்கு க்ளூ நம்பர் கிடச்சிதுன்னா நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதை நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமாக சொல்ல வேண்டாம். 173 கிடச்சிது. அப்போது 072ன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? 072 இதுவுமே வந்து க்ளூ நம்பர் தான். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா 1க்கு 0, 6க்கு 7, 3க்கு இங்கே 2. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக ஒருத்தர் சொன்னது உண்மைதான் நண்பா, 2 நிமிஷம் தான் வீடியோவை போடுறீங்க, அதுக்கு இவ்வளோ நேரம் பேசி தான் தீரணுமா அப்படின்னா பேசி தான் தீரணும். நான் சில விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அதை பேசி தான் தீருவேன். ஓகேங்களா? அதை மறுக்கவே முடியாது. ஸோ அதுக்கு தான் ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களுக்கு விருப்பங்கள் இருந்தால் வீடியோவை பாருங்கள், விருப்பங்கள் இல்லைன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு வேறு ஏதோ ஒரு சேனல் இருக்குது, நான் போடலைன்னா வேறு ஏதோ ஒரு சேனல் நல்ல கணிப்பை கொடுக்க போகிறாங்க, அந்த சேனலை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருக்க போகிறீங்க. ஓகேங்களா? இப்போது 927 ஒரு பேட்டர்ன் இருக்குது ஃபைனலாக. ஓகேங்களா? 927 ஸோ இந்த பக்கம் டிசம்பர் மாதம் காமிச்ச பேட்டர்ன் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் டிசம்பர் மாதம் கிடைச்ச பேட்டர்னில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க, ஒன்றும் தவறே கிடையாது. ஸோ என்னோடய கணக்குக்கு என்ன வருது அப்படின்றது தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேட்டர்ன் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். என்னென்ன பேட்டர்ன், ஓகேங்களா? அடுத்தது ஃபைனல், லாஸ்ட் ஃபைனல், அதாவது மெயின் அப்படின்னு சொல்லுவாங்களே, சாப்டர்லேயே மெயின் அப்படின்ட்டு. ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கிறது இந்த நம்பர் 0163. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9163, இங்கே 0163. ஓகேங்களா? 0163. இந்த 75 வந்து மறுபடியும் ரிப்பீட்டு ஆக போகுது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பேட்டர்ன் வந்து உணர்த்துது. 75 ரிப்பீட் ஆக போகுது. அதாவது எப்படின்னா 77க்கு 22 அந்த ரேஞ்சில் அந்த 72, அதாவது 2257, ஓகேங்களா? 2257 0913. அடுத்தது 0116. அடுத்த பேட்டர்ன் 7631, 7631. முதல் மாதிரி நம்ம நிறைய நம்பர் கொடுக்காம குறைவான எண்களை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக வர்றது வந்து 13, 31. ஓகேங்களா? இந்த மாதிரி பொதுவாக வர்றதை தான் நான் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பேன். அப்போ இந்த மாதிரி பொதுவாக வர்றதில் எது எது வருது? 0 9 1 3. இதை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. அடுத்தது 7 6 3 1. ஓகேங்களா? இது ரெண்டும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது ப்ரையாரிட்டி 2 2 5 7. அடுத்தது 0 1 1 6. அப்போ இதில் என்ன இருக்குது இங்கே? அடுத்தது நம்ம கொடுக்கணும் அப்படின்னா 57 ரிப்பீட்டு சொன்னல, 57 ரிப்பீட்டு சொன்னேன், 25 போட்டுங்க, ஒரு 16. ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்குள்ளவே எல்லாமே முடிஞ்சிடும். 16, 57, 25, 13, 31. ஓகேங்களா? இது முடிஞ்சுது. இதை ஏன்னா இப்போ இந்த பேட்டர்னில் நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டிய விஷயம் குழு நம்பர். நிறைய பேர் க்ளூ நம்பர் வந்து ஆகவே மாட்டேங்குது. க்ளூ நம்பர்னால் என்னன்னு புரியவே இல்லை. இப்போ இங்கே பாருங்கள், 9163 அப்படின்னு இருக்கா? 9163 தெள்ள தெளிவாக சொல்கிறேன். 91க்கு 01, 63க்கு 63. பட் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற டவுனில் வந்து எதுவுமே மேட்சிங் ஆகலை. டவுனில் மேட்சிங் ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 மட்டும்தான். அதாவது இங்கே 4ன்னு இருக்குது, அது மட்டும்தான் டவுனில் வந்து மேட்சிங் ஆகுது. ஏன்னா இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 7 அப்படின்றது இருக்குது, இதுவும் மேட்சிங் ஆகலை. இங்கே 0ன்னு இருக்குது, இதுவும் மேட்சிங் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா 8 0ன்னு இருக்குது, அதுவும் மேட்சிங் ஆகலை. ஸோ மேட்சிங் ஆக இருக்கக்கூடிய எண் வந்து இந்த 0 1 1 6. ஆனாலுமே நம்மளுக்கு வந்து இந்த பேட்டர்னில் பார்த்திங்கன்னா 31 13 அப்படின்ற வந்ததால் நான் வந்து இந்த இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களை தான் வந்து நான் இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். 0 0 9 1 3 7 6 3 1. இப்போ நீங்கள் கேரளாவில் டிக்கெட்டாக ஃபுல் டிக்கெட் 4 டிஜிட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டிக்கெட்டில் எந்த சீரியஸில் லாஸ்ட்டாக முடிகிற மாதிரி இருந்தாலும் எடுங்க. ஸோ இன்றைக்கி WS 210 இந்த ஒரு ரேஞ்சு தான் என் கணக்கு வரா மாதிரி இருக்குது. 210913 ஓகேங்களா? 210913. அதேமாதிரி WS 722257 ஓகேங்களா? இந்த ஒரு ரேஞ்சு. அடுத்தது WS 577 ஓகேங்களா? 577631. இந்த மாதிரி டிக்கெட்டை நீங்கள் அங்கே பார்த்தீங்க, எங்கேயாவது உங்கள் கண்ணில் கிடைக்குது, எந்த பகுதியிலையோ எந்த கிராமத்துலேயோ சரி, மெயின் சிட்டியாக இருந்தாலும் சரி, திருவனந்தபுரமாக இருந்தாலும் சரி, அதாவது சின்ன கிராமமாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி டிக்கெட்டை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ செலெக்ஷன் பண்ணுங்கள். WS 210913, WS 210913, WS 210913, WS 722257, WS 722257, WS 577631, WS 577631, 577631. So இந்த டிக்கெட் பர்டிகுலராக கிடைக்குதான்னு பார்க்குறேங்க. எங்கேயாவது கிடச்சிதுன்னா தாராளமாக செலெக்ஷன் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு என்ன? ஆல் போர்டு இன்றைக்கி 3 இல்லாட்டி 1 ஓகேங்களா? 3க்கு பவர் 8 கொடுக்கல, 1க்கு பவர் 6 கொடுக்கல. ஸோ அதனால் 3ம் 8ம் இன்றைக்கி ஆட்டத்துக்குள்ளே இறங்கும். ஸோ அது எப்படி இறங்கும், எந்த போர்டில் இறங்குன்றதெல்லாம் தெரியாது. ஸோ டெஃபினட்டாக இறங்கும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா இந்த இம்பார்ட்டண்ட்டில் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய இடம் அந்த 631 913 ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே செய்யுங்க, நல்லது எப்பயுமே உங்களை தேடி வரும். நான் ஆரம்பத்தில் சொன்னது தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோ பாருங்கள், இல்லாட்டி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பக்கமே வராமல் வேறு ஏதோ ஒரு சேனலை பார்த்துட்டு நல்லபடியாக நல்ல கணிப்பை பார்த்துட்டு போங்க. என்னோடய வீடியோக்குள்ளே வந்தால் இந்த மாதிரி சோஷியலிசம் பற்றி தான் நான் பேசுவேன், பேசுவேன், பேசுவேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.